வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை என்ற குறளுக்கு தன்னை விட வலியவன் மீது பகை கொள்ள விரும்பு, தன்னை விட மெலியவன் மீது பகை கொள்ளாதே என்ற கருத்தை வலியுறுத்தியுள்ளார். ஆனால் உரைநூல்களெல்லாம் தன்னை விட வலியவன் மீது பகை கொள்ளாதே என்றும் தன்னை விட மெலியவன் மீது மேலும் மேலும் பகை கொள் என்றும் கூறுகின்றன. ஆகவே அந்த கருத்துக்கள் அனைத்தும் தவறானவை. இதற்கு ஒப்புமையாக இன்னொரு குறளில் வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தம்மின் தம் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்று கூறியுள்ளார். தன்னை விட வலியவன் மீது நீ போகும்போது தனக்கு என்ன நிலைமை ஏற்படும் என்பதை எண்ணி பார்த்து தன்னை விட மெலியவன் மீது பகை கொள்வதை விட்டுவிட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தியுள்ளார். ஆகவே நாம் சொல்லினுடைய பொருள் அனைத்தும் பயனுள்ளதாகவும் குறையில்லாததாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்லப்பட வேண்டும். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க.